ஆடு வளர்க்கும் நண்பர்களுக்கான இந்த வீடியோ. இந்த வீடியோவே முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். அப்போ நான் சொல்ல போகிற விஷயம் உங்களுக்கு புரியும். கிட்டத்தட்ட ஒரு மாதமாக ஆட்டுக்குட்டி கழிஞ்சிக்கிட்டு இருந்த குட்டி க்யூர் ஆனது எப்படி, என்ன செஞ்சதுனால க்யூர் ஆயிடுச்சு, எல்லாத்தையும் முழுமையாக பார்ப்போம். பக்கத்தில் கால்நடை மருத்துவமனை இருக்குது. நம்ம அதுக்கு அந்த ஆட்டுக்குட்டிக்கு ஊசி மருந்து மாத்திரை எல்லாம் போட்டு பார்த்தோம். நீர் ஆகாரம் அதிகமாக கொடுத்தோம். மேக்ஸிமம் கழிஞ்ச குட்டி இருந்தால் நீர் ஆகாரம் அதிகமாக கொடுத்தா தான் அந்த ஆட்டுக்குட்டி கொஞ்சமாக தெம்பு இருக்கும். குல்கான் டீ, தர்பூசு, அடித்த தண்ணியில் பாதி தண்ணியை ஊற்றி உப்பு போட்டு கலந்து கொடுத்து இவ்வளோ விஷயம் நம்ம பண்ணிக்கிட்டு வந்தோம். கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு மேலேயும் கழிச்சல் நிற்கலை. மற்ற ஆடுகள்லாம் இரைய வச்சு இந்த ஆட்டுக்கு நம்ம இரைய ஊட்டிக்கிட்டு இருக்கையில் சில விஷயத்த கவனித்து பார்த்தேன். ஆடு மூஞ்சி வச்சு தேய்க்கையில் அதோடைய வாயில் வந்து கிட்டத்தட்ட இவ்வளோ முடி வாய்க்குள்ளே போகுது பாருங்கள், இவ்வளோ முடி வாய்க்குள்ளே போகுது. சரி, இதனால் கழியலாம்னு நினச்சிக்கிட்டு நம்ம ப்ரெஷ்ஷை வச்சு தேய்ச்சி எடுத்து விட்டோம். எடுத்து விட்டு ஒரு ரெண்டே நாளில் ஆட்டுக்குட்டி எந்திரிக்க ஆரம்பிச்சிருச்சு. குட்டி ஒரு இறையும் வேகமாக வாங்க ஆரம்பிச்சிருச்சு. ஒரு ரெண்டு நாள் வந்து குட்டி விட்ட இறைய நல்லா வேகமாக எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. ஆட்டு ஆட்டுக்குட்டி படுத்த படுக்க கிடந்த ஆட்டுக்குட்டி எந்திரிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த வீடியோவில் பாருங்கள், கழிச்சலே ரெண்டே நாளில் மாறிடுச்சு. தண்ணியாக ஊற்றுனது கொஞ்சம் கட்டியாக போட ஆரம்பிச்சிருச்சு. நம்ம நண்பர் ஒரு ஆள் சொன்னாப்புல, குட்டியை வேண்டாம் கொடுத்துருவோம், ஒரு ஐயாயிரரூவா மூணாயிரரூவா நாலாயிரரூவாய்க்கு கொடுத்துருவோன்னு. இல்லை பரவாயில்ல, நம்மளும் ஆட்டு வளர்ப்புல புதுசு தான், சில விஷயங்களை கற்றுக்குருவோம்னு சொல்லிக்கிட்டு நம்ம ஆடை நிப்பாட்டி வச்சு நம்ம வைத்தியம் பார்த்துச்சு. காலைல ஒரு அஞ்சு ஆறு மணிக்கெலாம் ஆட்டுக்குட்டியை வெயில் டயத்தில் குளிப்பாட்டி விட்டு, வெயில் டயத்தில் குளிப்பாட்டு வெப்பு ஏறும், அதனால் வெள்ளனே குளிப்பாட்டி விட்டாச்சு. அடுத்த ஒரு நாலாவது நாள் குட்டி ஆட்டோமேட்டிக்காக இற இற கடிக்க ஆரம்பிச்சிருச்சு. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம இந்த வீடியோவில் வந்து ஆடை நல்லா குளிப்பாட்டி விட்டு இற எடுத்து ஒரு ஒரு வாரம் கழித்து நல்லா முடியெல்லாம் ஒட்டை வெட்டி விட்டு ஆடு நல்லா தெளிச்சு தெளிச்சி ஆயிடுச்சு. பாருங்கள், ஆடு சாணம்லாம் மாறிடுச்சு. முடியை வெட்டி ஒட்டை ஒட்டை வெட்டி விட்டாச்சு. அடுத்து கொம்பு ஒரு பத்து நாள் கழிச்சு கொம்பு உருவி விட்டாச்சு. நெக்ஸ்ட்டு வீடியோவில் வந்து நம்ம வந்து விற்பனைக்கான பதிவு அந்த வீடியோவில் பார்ப்போம். எல்லோரும் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், முக்கியமாக இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், மற்றவர்களுக்கு உதவியாக இருக்கும் நம்புகிறேன். குட்டி கொம்பு பிடுங்குற சைஸ் வந்து ஒரு நாலஞ்சு ஆனோன்னா பிடுங்குறது நல்லது. நல்ல அனுபவம் உள்ள ஆளை கூப்பிட்டு கொம்பை பிடுங்க. இது அடுத்த நாள் கொம்பு உருவினதுக்கப்புறம் அடுத்த நாள் உள்ள வீடியோ பாருங்கள். Okay, bye.